பனு கைனுகா என்று ஒரு யூத குலத்தார், பனு நதீர் என்று ஒரு யூத குலத்தார், அதே போன்று பனு குரைதா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு யூத குலத்தார். இந்த மூன்று குலத்தாரோடும் அன்பிற்கினியவர்களே, யூதர்களோடு என்ன ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆறு ஒப்பந்தத்தை நம்ம பார்க்க முடியும். அந்த யூதர்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஒரு ஆறு ஒப்பந்தத்தை நம்ம குறிப்பா பார்க்கிறோம். உன்னுடைய கொள்கை உனக்கு, என்னுடைய கொள்கை எனக்கு, அப்படி இருந்துக்குவோம். நான் யூத கொள்கை நீ அதுல இருந்துக்க, நான் ஏன் கொள்கையில நான் இருந்துக்குவேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்ல, குல் யா அய்யுஹல் காஃபிரூன், அந்த அத்தியாயத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். நீ எதை வணங்குறியோ நீ அதை வணங்கிக்க, நான் எதை வணங்குறேனோ அதை நான் வணங்கிக்கிறேன். நீ வணங்குறதை நான் வணங்க மாட்டேன், நான் வணங்குறதை நீ வணங்க மாட்டேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்ல, அதே போல முதல் ஒப்பந்தம் போடுறாங்க, நீ வணங்குறதை வணங்கிக்க, நான் வணங்குறதை வணங்கிக்கிறேன், யாரும் யாரையும் நிர்பந்தம் செய்ய வேண்டாம். முதல் ஒப்பந்தத்தை போடுறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்கினியவர்களே, இரண்டாவது மதீனாவை பாதுகாப்பது. மதீனாவுக்குள்ள முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இப்போ யூதர்களும் இருக்கிறாங்க. மதீனாவை நாம் அண்டை நாடுகளில் இருந்து பாதுகாக்கணும். ரெண்டு பேரும் ஒன்னா சேருவோம், பாதுகாத்துக் கொள்வோம். ரெண்டாவது ஒப்பந்தத்தை போடுறாங்க. அடுத்து மூன்றாவதாக அவர் அவர்களுடைய பொருளாதாரத்தை தேவைக்கு ஏற்ப அவரவர்கள் சம்பாதித்துக் கொள்ள வேண்டும். யாரும் யார்கிட்ட போயும் நிக்க கூடாது. நீ உன் பொருளாதாரத்தை நீ பார்த்துக்க, நான் என் பொருளாதாரத்தை நான் பாதுகா பார்த்துக்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க மூன்றாவதாக ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. நான்காவதாக இரண்டு தரப்பும் இரண்டு தரப்பும் நீதியை பராமரிக்க வேண்டும், நீதியோடு நடந்து கொள்ள வேண்டும், அநியாயங்களில் இறங்கிவிடக் கூடாது என்று ஒரு ஒப்பந்தத்தை நாலாவதாக போட்டாங்க. அஞ்சாவது, சண்டை சச்சரவு என்று வந்துவிட்டால், மதீனாவுக்குள்ள சண்டை சச்சரவு வரும் என்று சொன்னால் அந்த சண்டை சச்சரவை அந்த சண்டை சச்சரவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் நபியாக இருக்கிற காரணத்தினால் அவர்கள் தான் இருந்து தீர்த்து வைப்பார்கள். அங்குதான் நீங்கள் அந்த வாத பிரதிவாதங்களை எடுத்து வைக்க வேண்டும் என்ற ஒரு ஒப்பந்தத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க போட்டாங்க. அன்பிற்கினியவர்களே, அதே போன்று ஒருவர் மற்றொருவருடைய உரிமைகளிலே எப்பொழுதுமே தலையிடக்கூடாது, அது பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இது போன்ற சில நிபந்தனைகளை, ஒப்பந்தங்களை, பெரும் உடன்படிக்கையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த யூதர்கள்ட்ட போட்டாங்க.